أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تسألون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله قولا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனை நாம் புகழுகிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மனச்சிகள் கெடுதலை விட்டும் நம்முடைய தீமைகளை விட்டும் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டினானோ அவர் வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுகிறானோ அவரை நேர்வழி செலுத்துவோர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ் தவிர வணக்கத்துக்குரிய யாரும் இல்லை, அவன் தனித்தவன், அவன் கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மது அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள், நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களை, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவரது துணையை படைத்தான். அவர்கள் அவர் அவர்கள் இருவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்க பெருகச் செய்தான். எவரை முன்னிறுத்தி ஒருவனிடம் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹை அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அஞ்சு கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுக்கு அஞ்சுங்கள். அவன் உங்கள் உங்களுடைய செயல்களை சீராக்குவான், உங்கள் பாவங்களை மன்னிப்பான்.
அல்லாஹ்வுக்கும் அவன் தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்றுவிட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகள் மிக உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும், நடைமுறை மிகவும் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்களில் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துகளாகும். ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். நம்ம பார்க்க போகிற அத்தியாயம் அல் முர்சலாத், அனுப்பப்படும் காற்று. மொத்த வசனங்கள் ஐம்பது. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளானும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால். தொடர்ந்து அனுப்பப்படுபவை காற்றின் மீதும் கடுமையாக வீசும் புயல் மீதும் சத்தியமாக, பரப்பி விடுபவை மீதும் ஒரே அடியாக பிரிந்து விடுபவை மீதும் சத்தியமாக, மன்னிப்பாகவோ எச்சரிக்கையாகவோ படிப்பினையை போடுபவற்றின் காற்றின் மீது சத்தியமாக, உங்களுக்கு எச்சரிக்கப்படுவது நடந்தேறும். நட்சத்திரங்கள் ஒளி இழக்கும் போது, வானம் பிளக்கப்படும் போது, மலைகள் சிதறி சிதறடிக்கப்படும் போது, தூதர்களுக்கு நேரம் குறிக்கப்படும் போது அது நடந்தேறும். இவை எந்த நாளுக்காக தாமதப்படுத்தப்பட்டுள்ளது? தீர்ப்பு நாளுக்காகவே. தீர்ப்பு நாள் என்னவென்று உமக்கு எப்படி தெரியும்? பொய்யென கருதியோருக்கு அந்நாளில் கேடுதான். முன்னோர்களை நாம் அழிக்கவில்லையா? பின்னோரை அவர்களை தொடர்ந்து வரச் செய்யவில்லையா? இவ்வாறே குற்றவாளிகளை நடத்துவோம். பொய்யென கருதியோருக்கு அந்நாளில் கேடுதான். உங்களை அற்பமான நீரிலிருந்து நாம் படைக்கவில்லையா? குறிப்பிட்ட காலம் வரை அதை பாதுகாப்பான இடத்தில் நாம் வைக்கவில்லையா? நாமே நிர்ணயித்தோம். நிர்ணயம் செய்வோரில் நாமே சிறந்தவர்கள். பொய்யென கருதியோருக்கு அந்நாளில் கேடுதான். உயிருடன் உள்ளோரையும் இறந்தோரையும் அணைத்து கொள்வதாக பூமியை ஆக்கவில்லையா? அதில் உயர்ந்த முளைகளை நிறுவினோம். இனிமையான நீரையும் உங்களுக்கு புகட்டினோம். பொய்யென கருதியோருக்கு அந்நாளில் கேடுதான்.
நீங்கள் எதை பொய்யென கருதினீர்களோ அதை நோக்கி மூன்று கிளைகளை கொண்ட நிழலை நோக்கி நடங்கள். அது நிழல் தருவது அல்ல, அது தீயிலிருந்து பாதுகாக்காது. அது மாளிகை போன்ற நெருப்பு பந்தங்களை வீசி எறியும். அது நிறத்தில் மஞ்சள் நிற ஒட்டகங்கள் போல் இருக்கும். பொய்யென கருதியோருக்கு அந்நாளில் கேடுதான். இது அவர்கள் பேச முடியாத நாள். சமாதானம் கூற அவர்களுக்கு அனுமதி அனுமதியளிக்கப்படாது. பொய்யென கருதியோருக்கு அந்நாளில் கேடுதான். இதுவே நியாய தீர்ப்பு நாள். உங்களையும் முன்னோரையும் ஒன்று திரட்டினோம். உங்களிடம் ஏதேனும் சூழ்ச்சி இருந்தால் எனக்கு எதிராக சூழ்ச்சி செய்யுங்கள். பொய்யென கருதியோருக்கு அந்நாளில் கேடுதான். இறைவனை அஞ்சுவோர் நிழல்களிலும் நீரூற்றுகளிலும் இருப்பார்கள். அவர்கள் விரும்புகிற கனிகளுடனும் இருப்பார்கள். நீங்கள் செய்து கொண்டிருந்ததன் காரணமாக மகிழ்வுடன் உண்ணுங்கள் பருகுங்கள் என கூறப்படும். இவ்வாறே நன்மை செய்தோருக்கு நாம் கூலி வழங்குவோம். பொய்யென கருதியோருக்கு அந்நாளில் கேடுதான். சிறிது காலம் உண்ணுங்கள் அனுபவியுங்கள், நீங்கள் குற்றவாளிகள். பொய்யென கருதியோருக்கு அந்நாளில் கேடுதான். ருகு செய்யும் செய்யுங்கள் என்று அவர்களுக்கு கூறப்பட்டால் அவர்கள் ருக்கு செய்வ செய்ய மாட்டார்கள். பொய்யென கருதியோருக்கு அந்நாளில் கேடுதான். இதன் பிறகு எந்த செய்தியைத்தான் அவர்கள் நம்புவார்கள்? சதக்கல்லாஹுல் அலீம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம். லா தஹுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வமா ஃபில் அர்ல் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வமா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா வஸிஅ குர்சிய்யுஸ் ஸமாவாதி வல் அர்ல் வலா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வஹுவல் அலிய்யுல் அஸீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எதையும் அவர்கள் அறிய முடியாது. அவன் நாடியதைத் தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியை உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. உயர்ந்தவன் அவன், உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் வ காலு சமிஹ்னா வ அத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ லஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகித்னா இன் நசீனா அவ் அக்தஅனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வக்ஃபன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மது தமது இறைவனிடம் தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் இதை நம்பினார்கள். அல்லாஹையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவன் தூதர்கள் எவருக்கிடையும் வேற்றுமை காட்ட மாட்டோம், செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமையும் அவருக்குரியதே. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து விட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, நாங்கள் எங்கள் இறைவா எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக, நீ எங்கள் அதிபதி. உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக எனவும் கூறுகின்றனர். அதே போல நாம் தினந்தோறும் குர்ஆனை ஓத வேண்டும், காலையிலும் இரவிலும். அதை நீங்கள் அரபியில் ஓதினால் உங்களுக்கு நன்மை உண்டு. அதே போல் நீங்கள் விளங்கி ஓதுவதற்கு நீங்கள் தமிழில் ஓதினால்தான் அதனுடைய பொருள் அறிந்து நீங்கள் அதனை புரிந்து கொள்ள முடியும். இல்லை என்றால் புரியாது. அங்கே வச்சு அதிக நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய திக்ருகள் நம்ம தினந்தோறும் பார்க்கிறோம். புதிதாக வருபவர்கள் கேட்டுக்கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். மறதி மனிதனுக்கு அதிகமாக இருக்கிறது. தினந்தோறும் அதை ஞாபகப்படுத்தினால்தான் அவன் அதை செய்து கொள்வான்.
சுபஹானல்லாஹ், இறைவன் தூயவன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுக்கு எல்லா புகழும். அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிக பெரியவன். லா இலாஹ இல்லல்லாஹு, வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. இம் நான்கின் சிறப்புகள்: ஒவ்வொரு வார்த்தைக்கும் தர்மம் செய்த நன்மை கிடைக்கும். நூல் புகா நூல் முஸ்லீமில் நூற்றி பதினெட்டில் சொல்லியிருக்கு சொல்லி சொல்லி சொல்லியிருக்காங்க. சுபஹானல்லாஹ் வபி ஹம்திகி, சுபஹானல்லாஹ் வபி ஹம்திகி, அல்லாஹை போற்றி புகழ் புகழ்ந்து துதிக்கின்றேன். இதற்கான பலன் வந்து கடல் நுரையளவு பாவங்கள் மன்னிக்கப்படும். நூல் புகாரியில் ஆறாயிரத்தி நானூற்றி ஐந்தில் இருக்கிறது. அதேபோல் சுபஹானல்லாஹி வபிஹம்திகி சுபஹான சுபஹானல்லாஹி வபிஹம்திகி சுபஹானல்லாஹில் அலீம். இதன் பொருள் என்னன்னா, அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்து துதிக்கின்றேன், கண்ணியமிக்க அல்லாஹ்வை துதிக்கின்றேன். சிறப்பு: மீசான் தராசில் அதிக கனமா கனமுள்ளது. அதாவது நன்மை அதிகமான கனமுள்ள ஒரு திக்ர் இது. நூல் புகாரில் அறுபத்தி ஆறாயிரத்தி எட்நூற்றி இருபதில் குறி குறிக்க குறிப்பிடப்பட்டுள்ளது. லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு இணை யாருமில்லை. ஆட்சியும் அவனுக்கே, புகழும் அவனுக்கே. அவன் அனைத்து பொருட்கள் மீதும் ஆற்றலுடையவன். இதன் சிறப்பு என்னன்னா, நூறு நன்மைகள் எழுதப்படும், நூறு தீமைகள் அழிக்கப்படும், சைத்தானின் தீங்கிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கப்படும். நூல் புகாரில மூவாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி மூணில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் ஹசீரன் தையிபன் முபாரக்கன் ஃபீஹி. இதன் பொருள், தூய்மையும் வளமும் வாய்ந்த அதிகமான புகழ் அனைத்தும் அல்லாஹுக்கே உரியது. இந்த திக்ரின் சிறப்பு, வானவர்கள் இதை பன்னெண்டு வானவர்கள் இதை இறைவனிடம் கொண்டு செல்ல போட்டி போடும் அளவிற்கு நன்மை அதிகம். முஸ்லீமில் ஆயிரத்தி ஐம்பத்தொன்னில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அல்லாஹு அக்பர் கபீரா அல்ஹம்துலில்லாஹி கசீரா வ சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி புக்ரத்தன் வ அசீலா.
இதன் பொருள், அல்லாஹ் மிக பெரியவன் என்று பெருமைப்படுத்துகிறேன். எல்லா புகழும் அல்லாஹுக்கே உரியது என்று அதிகமாக போற்றுகிறேன். அல்லாஹ் பரிசுத்தமானவன் என்று காலையிலும் மாலையிலும் அவனை துதிக்கின்றேன். இதற்கான சிறப்பு, இந்த திக்கிற்கான சிறப்பு, இதற்காக வானத்தின் வாசல்கள் திறக்கப்படுகின்றன, இறையருள் கிடைக்கின்றன. முஸ்லீமில் ஆயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. லா ஹவுல வலா கூத்த இல்லா பில்லா. பொருள், அல்லாஹ்வின் உதவி கொண்டே தவிர எந்த ஆற்றலையும் சக்தியும் இல்லை. சிறப்பு, சொர்க்கத்தின் கருவூலம். லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இந்த திக்ர் அல்லாஹ்வால் இறக்கப்பட்டது. யூனுஸ் நபிக்கு மீனுடைய வயிற்றிலிருந்து காப்பாற்றப்பட்டார். உன்னை தவிர வணக்கத்துக்குரியவன் நாயன் யாரும் இல்லை. நீ மிகவும் தூய்மையானவன். நிச்சயமாக நான் அநியாயக்காரர்களில் ஒருவனாகிவிட்டேன். அஸ்புனுல்லாஹு வ நிஅமல் வக்கீல். அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், அவனே எங்களுக்கு சிறந்த பாதுகாவலன். அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைஹ். அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுகிறேன், வேண்டுகிறேன், அவன் பக்கமே மீள்கிறேன். இதன் போன்ற திக்ருகளை நீங்கள் அதிகமாக ஓதிக்கொண்டால் உங்களுக்கு அதிகமான நன்மைகள் கிடைத்து கொண்டே இருக்கும். இன்ஷா அல்லாஹ் இந்த நன்மைகளை கொண்டு மறுமையில் நீங்கள் வெற்றி பெற முடியும். அதே போல் அனைத்து துன்பங்களிலும் ஓத வேண்டிய துவா, அனைத்து வகையான துன்பங்களிலும் போதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாயை தான் ஓதியிருக்காங்க. லா இலாஹ இல்லல்லாஹு அலியுல் அலீம் அலிமுல் அலீம் லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புல் அர்சில் அலீம் லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புஸ் சமாவாத்தி வரப்புல் அர்லி வரப்புல் அர்சில் கரீம். இதன் பொருள், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. அவன் சகிப்புத்தன்மையும் மகத்துவமும் மிக்கவன். வானங்கள், பூமி, மகத்தான அர்ஷு ஆகியவற்றின் அதிபதியான அல்லாஹை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. சரியா? அதே போல இன்றொரு மற்றொன்று துவா இருக்கிறது.
பாவ மன்னிப்பு கோருவதில் தலையாய துவா. கீழ்காணும் துவாவை ஒருவன் பகலில் ஓதிவிட்டு அன்றே மரணித்தால் அவன் சொர்க்கவாசியாவான். இரவில் ஓதிவிட்டு இரவிலேயே மரணித்து விட்டால் அவன் அவனும் சொர்க்கவாசியாவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி வ அன அப்துக வ அன அலா அலா வ அன அலா அஹதிக வ வதிக மஸ்ததக்து அவுது பிக்க மின் ஷர்ரி மா சனக்து வ அபூலக பி நிஅமதிக அலைய வ அபூலக பிதன் பிதன்பி ஃபக்ஃபிர் லி வ இன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த. இதன் பொருள், இறைவா, நீயே என் எஜமான், உன்னை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. என்னை நீயே படைத்தாய், நான் நான் உனது அடிமை. உனது உடன்படிக்கையின்படியும் வாக்குறுதியின்படியும் என்னால் இயன்றவரை நடப்பேன். நான் செய்த தீமை விட்டு உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். நீ எனக்கு செய்த அருளோடும் நான் செய்த பாவத்தோடும் உன்னிடம் மீள்கிறேன். எனவே என்னை மன்னிப்பாயாக. உன்னை தவிர யாரும் பாவங்கள் மன்னிக்க முடியாது. புகாரில் ஆறாயிரத்தி முந்நூற்றி ஒம்போதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது போல திக்ருகளை அதிகம் அதிகம் தேடி நாம் பயன்பெற வேண்டும். சரியா? அதே போல் பாங்கு பாங்கு சொல்லப்பட்டால் பதில் பாங்கு சொல்ல வேண்டும். ஐயால் அஸ்ஸலா ஐயால் அல்ஃபலா என்று சொன்னால் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா அப்படி என்று சொல்ல வேண்டும். பதில் பாங்கு முடிந்தவுடன் பாங்கு துவா நாம் ஓத வேண்டும். சரியா? அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தௌஹீதி தாமாத்தி வஸ்ஸலாத்தில் காயிமத்தி ஆத்தி முஹம்மதின் சல் முஹம்மதன் அல் வசீலத்த வல் ஃபலீலத்து அபாசுகு மகாம் மஹ்மூதின் அல்லதி அத்த. புகாரில் வந்து அறுநூத்தி பதினாலு நாலாயிரத்தி எழுநூற்றி பத்தொம்போதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் பொருள், இறைவா, எந்த முழுமையான அழைப்பிற்கும் நிலையான தொழு தொழுகைக்கும் சொந்தக்காரனே, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொர்க்கத்தின் மிக அதிக மிக உயர்ந்த பதவியான வசீலா எனும் பதவியினையும் சிறப்பையும் வழங்குவாயாக. நீ அவர்களுக்காக வாக்களித்த புகலிடத்தில் புகழப்பட்ட இடத்தில் அவர்களை எழுப்புவாயாக.
சரியா? நாம் நம்மளுடைய திக்ருகளை அதிகப்படுத்தி இன்ஷா அல்லாஹ் மற்றவர்களுக்கும் சொல்லிக் கொடுத்து அதனை செய்தால் உங்களுக்கு அந்த நன்மை நாம் இறந்துவிட்டாலும் நம்மளுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும், அவர்கள் நிலைத்து இந்த பூமியில் இருக்கும் வரை. அதே போல் அதிகமான அதிகமானவர்களுக்கு நீங்கள் இந்த மார்க்கத்திற்கான இல்முவை நீங்கள் எத்தி வைத்து கொண்டே இருந்தால், அனைவரும் இந்த பூமியில் இருக்கிற வரைக்கும் திக்ர் செய்தார்கள் என்றால் அதில் ஒரு பங்கு உங்களுக்கு நன்மை வந்து கொண்டே இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அதன் அதன் அதன்படி நீங்கள் அதிகமான பேருக்கு கற்றுக் கொடுங்கள் இன்ஷா அல்லாஹ். நன்மை ஏவுங்கள், தீமையை தடுங்கள். இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் கொடுத்து உங்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்திக் கொள்ளுங்கள். பொருளாதாரத்தை உங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கொண்டு மற்றவர்களுக்கு கொடுத்து விடுங்கள். இல்லை என்றால் அதற்கான கேள்வியை நீங்கள் கண்டிப்பாக மஹ்ஷர் மைதானத்தில் சொல்ல சொல்ல வேண்டும். அது உங்களுக்கான பொருள் அல்ல, நீங்கள் மற்றவர்கள் கொடுக்க வேண்டியதற்கான பொருள். ஃப்யூச்சர் சேனல் யார் சாமி நீ? ஏன் சாமி ஏன் சாமி என்னாச்சு? ஏதாவது தப்பாயிடுச்சா? ஃப்யூச்சர் சேனல் டெலிட் பண்ணிட்டு போயிட்டால் பார்க்க முடியாதா? இந்த சேனலை என்னதை நான் என்ன செய்ய பார்க்க முடியும்? அதனால் ஒரு பிரச்சனை இல்லை இன்ஷா அல்லாஹ். நன்மை ஏவுங்க, தீமை தருங்க. அனைவரும் குரானை தமிழில் ஓதுங்க. நிறையா கதை புக்குகளை படிக்கிறீங்க, பாட்டுகளை பாடுறீங்க, வீணான செயல்களில் உங்களுடைய நேரத்தை வீணடிக்க வீணடிக்கிறீங்க. அதனை விடுத்து மார்க்கத்திற்கான புக்கு புக்ஸுக புத்தகங்களை வாங்கி அழகான முறையில் படியுங்கள். இஸ்லாமியர்களுக்கான வாழ்க்கை நெறிகள் அதிகமாக இருக்கிறது. அதே போல் ஏகப்பட்ட வாழ்க்கை சகாபாக்களுடைய வாழ்க்கை வரலாறுகள் இருக்குது, நபிமார்கள் வாழ்க்கை வரலாறுகள் இருக்கிறது. அதை பார்த்து படியுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள். அதை உங்களுடைய குடும்பங்களில் எத்தி வையுங்கள் இன்ஷா அல்லாஹ். பிறருக்கும் சொல்லிக் கொடுங்கள். அதே போல் உலக நடப்புகளை தெரிந்து கொள்ளுங்கள். சீரான முறையில் வாழ் வாழ வாழ கற்றுக்கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். அனைவரும் ஒன்றுக்காக தான் பாடுபட்டு கொண்டு இருக்கிறோம் இந்த உலகத்தில், அந்த சொர்க்கத்திற்காக இன்ஷா அல்லாஹ். அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அந்த வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக என்று சொல்லி வாஹதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.